மாமன்னன் ராஜராஜ சோழனின் தஞ்சை பெரிய கோவில் உலகத்திலேயே மிகச்சிறந்த கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கி கொண்டிருக்கும் தஞ்சை பெரிய கோவில். இந்த கோயிலை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ponniyan selvan, அருண்மொழிவர்மன், கேரளாந்தகன் அப்படிங்கிற பட்டப்பெயர்களை கொண்ட முதலாம் ராஜராஜ சோழன். அவர் தன்னோட குருவான கருவூரார் வழிகாட்டுதன் அடிப்படையில் ஆகம விதிகளை பின்பற்றி 11ஆம் நூற்றாண்டில் கொடுத்த அற்புதமான கலைப்படைப்பு தான் இந்த தஞ்சை பெரிய கோவில். இந்த கோவில் கிபி 1003லிருந்து 1009க்குள் வெறும் 6 வருடத்தில் இந்த அற்புதமான கலைப்படைப்பு கட்டி முடிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முன்பக்கம் கேரளாந்தகன் கோபுரம், ராஜராஜன் கோபுரம் இருக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பலிபீடம், கொடிமரம் இருக்கும். நான்காவதாக பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்கும். ஐந்தாவதாக விமானம் அமைக்கப்பட்டிருக்கும். இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ராஜராஜ சோழனை பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த தஞ்சை பெரிய கோவில் சோழர்களின் மிகச்சிறந்த மன்னரான ராஜராஜ சோழனால் கிபி 1003லிருந்து 1009க்குள் வெறும் 6 வருடத்தில் ராஜராஜ சோழனால் இந்த கோவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் சுமார் 216 அடி உயரம் மற்றும் 13 அடுக்குகளாக முழுவதும் கருங்கற்களாகவே கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் இன்டர் பிளாக்கிங் சிஸ்டம்ன்ற தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் ராஜராஜ சோழனின் குருவான கருவூரார் வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஆகம விதிப்படி 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட அற்புதமான கலைப்படைப்பு ஆகும். இந்த கோவில் கோபுரம், கொடிமரம், மண்டபம், விமானம் என்ற அடிப்படையில் அமைந்துள்ளது. முன்பக்கத்தில் முதலில் கேரள அந்தகன் கோபுரம், இரண்டாவதாக ராஜராஜ சோழன் கோபுரம், மூன்றாவதாக பலிபீடம், நந்தி, கொடிமரம் அமைந்துள்ளது. நான்காவதாக மண்டபம் அமைந்துள்ளது. ஐந்தாவதாக விமானம் அமைந்துள்ளது. கருவறையில் சிவலிங்கம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் சிவனுக்காக கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான கோவில் ஆகும். இந்த கோவிலோட கட்டிட தொழில்நுட்பத்தை உற்று நம்ம பார்த்தோம்னா அது எகிப்து பிரமிடுகள் கட்டப்பட்ட தொழில்நுட்பத்தை போன்றே இருக்கும். அதாவது முதல் 2 தளங்கள் இருக்கும். அதன் மேல் பார்த்தீங்கன்னா பிரமிடுகள் போன்று 13 அடுக்குகளாக விமானம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலோட விமானத்தின் உச்சியில் சுமார் 80 டன் எடை கொண்ட சிகரம் உள்ளது. இது ஒரே கல்லால் அற்புதமாக செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான கலைப்படைப்புகளை இந்த சிகரத்தின் மேலே நம்ம பார்க்க முடியும். மேலும் அது மட்டும் இல்லாமல் விமானத்தின் 13 அடுக்குகளில் மிகச் சிறப்பான கலைநயத்துடன் கூடிய சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. சிவன், பார்வதி, விநாயகர் போன்ற பல கடவுள்கள் சிலைகளை நம்ம இங்கே பார்க்க முடியும். தெய்வங்கள் உட்கார்ந்த நிலையிலையும் நின்ற நிலையிலையும் இங்கே சிலைகள் வந்து செதுக்கப்பட்டுள்ளது. மிக அற்புதமான கலைப்படைப்புகளை இந்த விமானத்தோட அடுக்குகள்லாம் நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தின் உச்சியில் அமைஞ்சுள்ள சிகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 மூலையிலும் நந்தி அழகாக வந்து செதுக்கப்பட்டுள்ளது. கலசம் சுமார் 12 அடி உயரம் கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது யாருன்னு 1886 வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா பராந்தக சோழன் சொன்னாங்க, உத்தம சோழன் சொன்னாங்க, கரிகால் சோழன்னு சொன்னாங்க, ஆதித்த கரிகாலன்னு, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து ஜெர்மன் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, தஞ்சை பெரிய கோயிலை வந்து பார்க்க வராரு. வந்து தஞ்சை பெரிய கோயிலை பார்வையிடுறாரு. பார்வையிட்டு இந்த கோவிலை யார் கட்டினதுன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்படுறாரு. ஏன்னா அது அற்புதமான கலைப்படைப்புகளை இங்கே பார்த்து அவர் வியக்கிறாரு. அழகான ஓவியங்கள் இதெல்லாம் பார்த்து அவர் பிரமிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட சுற்றுச்சுவர்களில் நிறைய கல்வெட்டுகளை பார்க்குறாரு. இந்த கல்வெட்டுகளில் என்ன எழுதியிருக்குன்னு ஆர்வம் மிகுதியில் இங்கே உள்ள தமிழ் அறிஞர்களை கூப்பிட்டு இதை படிக்க வைக்கிறாரு. அவங்க இந்த கல்வெட்டுகளை படித்ததுலேருந்து இந்த கல்வெட்டுகள் மூலியமாக இந்த கோவிலை கட்டினது யாருங்கிறது அதன் பிறகு தெரிய வருது. திருமகள் போல பெருநிலச் செல்வியும்ன்ற ஆரம்பிக்கிற மெய்கீர்த்தியல்ல இந்த கோவிலை கட்டியவர் ராஜராஜ சோழன்னு கண்டுபிடிக்கப்படுது. இதை சவுத் இண்டியன் இன்ஸ்கிரிப்ஷன்ற புக்கில் மொத்தமாக தொகுத்து வெளியிட்டிருக்காங்க இந்த மொத்த கல்வெட்டுகளையும். இந்த கோவில் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் விமானத்தோட உட்பகுதியில் வந்து 2 ஹால் இருக்குது. அதோட சப்போர்ட்டில் அதன் மேலே வந்து இந்த விமானம் வந்து 13 அடுக்குகளாக படிப்படியாக அமைக்கப்பட்டுள்ளது. இதோட அடித்தளம் ஃபவுண்டேஷன் வந்து 6 அடி கொண்டது. இங்கே முதல்ல சிவலிங்கத்தை உட்புறமாக வைத்துட்டு அதன் பிறகு இந்த விமானம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. ஏன்னா சிவலிங்கம் வந்து மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய சிவலிங்கம் வந்து இந்த கோவில் உட்புறம் உள்ளது. சுமார் 13 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான சிவலிங்கம் இந்த கோவிலின் கருவறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் வந்து 2 கோபுரங்கள் இருக்குது. இரண்டாவதாக உள்ள கோபுரத்தின் பேர் வந்து ராஜராஜ சோழன் கோபுரம். இந்த கோபுரத்தை சுற்றி தான் வந்து ஒட்டுமொத்த கோயிலையும் சுற்றி வந்து சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இது வந்து பாதுகாப்பு அரணாக இந்த கோயிலுக்கு விளங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றுச்சுவரில் தூண்களுடன் கூடிய அழகான திருச்சுற்று மண்டபத்தையும் நம்ம இங்கே பார்க்க முடியும். இந்த திருச்சுற்று மண்டபத்தில் என்ன ஸ்பெஷலான விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா, இதில் நிறைய கல்வெட்டுகளை நம்ம பார்க்க முடியும். இந்த கல்வெட்டுகளை இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இந்த கல்வெட்டுகளில் வந்து செதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் கோயிலோட பின்புறத்தில் உள்ள திருச்சுற்று மண்டபத்தில் அழகான வண்ணங்களுடன் கூடிய ஓவியங்களை, கடவுள் உருவங்களை நம்ம வந்து பார்க்க முடியும்.
திருச்சுற்று மண்டபத்துக்குள்ளார நம்ம வந்து பழைய நந்தியை பார்க்க முடியும். ராஜராஜ சோழன் காலத்து நந்தியை அந்த திருச்சுற்றுக்குள்ளே வச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதன் அருகில் உள்ள தலவிருட்சத்தையும் நம்ம பார்க்கலாம். ராஜராஜ சோழன் கோபுரத்துக்கு அடுத்து நம்ம வரும்போது தாமரை பூவை தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்டது போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இதற்கு பேர் தான் வந்து பலிபீடம்னு பேர். இந்த பலிபீடத்துக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான நந்தியை நம்ம பார்க்க முடியும். இந்த பிரம்மாண்டமான நந்திக்கு உட்புறமாக அழகான வண்ணங்களுடன் கூடிய ஓவியங்களை நம்ம இங்கே இந்த நந்தியின் உட்புறமாக பார்க்க முடியும். ஆகம விதிகளை பின்பற்றி கட்டப்பட்ட அற்புதமான தமிழரின் கலைப்படைப்புக்கு தஞ்சை பெரிய கோயில் எடுத்துக்காட்டாகும். இந்த கோயிலில் வந்து கோபுரம், கொடிமரம், மண்டபம், விமானம்னு கட்டப்பட்டிருக்கும். இந்த கோவிலில் உள்ள மண்டபமானது 2 அடுக்குகளாக கட்டப்பட்டிருந்திருக்கு ராஜராஜ சோழன் காலத்தில். தற்போது ஒரு அடுக்கு மட்டும்தான் இருக்குது. இரண்டாவது அடுக்கோட சுற்றுச்சுவர் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுது. இதை சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில அந்நிய படையெடுப்பால் இந்த இரண்டாவது மண்டபம் இடிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம பாகம் 2ல் விரிவாக பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோவில், பெருவுடையார் கோவில், பிரகதீஸ்வரர் கோயில்னு அழைக்கப்படுற இந்த கோவில் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறதால இவ்வளோ பெருமைகள் கொண்ட இந்த கோவில் வந்து 1987ல் யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை அவர்களுடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் இந்த கோவில் இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டும் பராமரிக்கப்பட்டும் வருது. 1987க்கு முன் இந்த கோவில் வந்து பராமரிப்பு இல்லாமல் மோசமான நிலையில் இருந்துச்சு. அந்த வீடியோவை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது போன்று புதர் மண்டி மரங்கள் நிறைந்து காணப்பட்டது. யுனெஸ்கோ அமைப்பு கீழ் வந்ததுக்கு அப்புறமே இந்திய தொல்லியல் துறையாலும் யுனெஸ்கோ அமைப்பாலும் இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு சிறப்பாக இருந்து வருகிறது. இது போன்று மோசமான நிலையில் இருந்த தஞ்சை பெரிய கோயில் வந்து தற்போது யுனெஸ்கோ அமைப்பாலும் இந்திய தொல்லியல் துறையாலும் சிறப்பாகவும் பராமரிக்கப்பட்டும் பாதுகாக்கப்பட்டும் வருது. மாமன்னன் ராஜராஜ சோழனை உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக யாராச்சும் இந்த சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாகம் 2ல் தஞ்சை பெரிய கோயில் உருவான வரலாறு, அதோட கட்டிடக்கலை போன்ற பல விஷயங்களை நம்ம பார்க்கலாம். பாகம் 2ல் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.